பிள்ளையே, இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயத்தை கேள். ஒரு சில கயவர்கள் உன் கனவை நிலைகுலைத்து தவறே செய்யாத என் தங்க பிள்ளையை நீதான் தவறு செய்தாய் என்று உன் மீது பழியை சுமத்தி உனக்கு துரோகத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதை நினைத்து என் தங்க பிள்ளை மனம் குமுறி இல்லத்தில் உள்ளே அழுது கொண்டு உண்ணாமலும் உறங்காமலும் அழுது கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, இப்படி நீ அழலாமா? அழாதே. நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயத்தை கேட்பாயா? என்ன தெரியுமா? இந்த வரம் தரும் வாராகி தாயை தேடி ஒரு முறை வா. அதுவும் பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு இந்த வரம் தரும் வாராகி தாயின் ஆலயத்தில் ஒரு ரூபாய் நாணயத்தை பச்சை துணியில் முடி போட்டு எவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டுமோ அவரை நினைத்து கட்டு, உடனடியாக தண்டனை கிடைக்கும்.
கோவிலுக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நாணயம், நாணய விளக்கு அருள்வாக்கா இருக்கட்டும். நீங்க கோவிலுக்கு டைரக்டா தான் வரணும். கோவிலுடைய டைம் என்னன்னா காலையில ஒன்பது டு பன்னெண்டு, சாயந்தரம் மாலை வந்து ஆறு டு எட்டு மணி நம்ம கோவில் வந்து திறந்திருக்கும். கோவிலுடைய லொக்கேஷன் வேணும்னா மட்டும் இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க கோவில் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போல பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, உறவு பிரச்சனை, செய்வன பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாள் பன்னெண்டு நாட்கள்ல நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீங்க பல சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நம்ம வரம் தரும் வாராகி கோயிலுக்கு தேடி வந்து அம்பாளுடைய பாதத்துல உங்க குறைய சொல்லி நாணயத்தை வாங்கி வழிபாடு செய்யுங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.